ம் போங்க.
இப்போ அவ்வளோதான், அடுத்த மரத்துக்கு போயிட்டு இருக்கிறோம். ஃபுல்லாக வெறும் செடியே. ஆ தலையா பாப்பா, ஃபுல்லாக வெறும் செடியே. அங்கே மரம் ஏறணும், அந்த மரம் வந்து இது கூழங்காய் நிட்டாங்க. வீடியோ கட் பண்ணி தம்பி.
ஆ
இப்போ பாருங்க, எனக்கு கூட்டம் வந்து கூட்டம் வந்து எத்தனை மரத்தை பிடி இது பண்ணுறாங்க. என்னை கூட்டம் வந்து இங்கே கொட்டுறதுக்குனே கூட்டம் வந்துருப்பாங்க. எடுத்து இப்போ நான் இந்த மரத்தில் ஏறணுமா இல்லை? ஏன்னா மரத்தில் ஏறணுமா இல்லை?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஊரில் எந்த மரமாக இருந்தாலும் எட்டுறதுக்கு கூப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், வருவார்.
ஒரு மரத்தை விட்டுட்டாங்க வந்து ஆட்டம் காட்டுறாங்க.
ஏன்னா அந்த காட்டிலே பிறந்து வளர்ந்த சிங்கக்குட்டிங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃபஸ்ட்டு மரமா ரெண்டாவது மரமா?
இந்த மரம் தான் என் கை பிடிச்சிருக்கிற அந்த மரம் தான். நீ இந்த பிச்சை வச்சிருக்கிற அந்த கை தான்.
இதுவா இந்த மரமா?
ஆ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன வேலை பயிர பார்த்து பார்த்து
ஆக மொத்தம் என்ன கொல்லலான்னு கூட்டு வந்துட்டீங்க.
அவர் பாருங்க, அவர் கஷ்டத்தை பகிர்றாரு. உங்களோட கஷ்டத்தை கமெண்ட்டை நீ கையில் கீழே போடுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அடியில் ஏதோ தெரியுது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மா அந்த காய் தான் பிக்க போகிறாரு, பார்த்துக்கோங்க. தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க, அந்த காய் தெரிஞ்சா. உங்கள் லூசு போடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், இஞ்சிடா.
இஞ்சியை கட் பண்ணிட்டு சும்மாவே டைலாக் போடுறா. அந்த வேகத்துல அவன் பிச்சு போட்டுருவான்டா.
ஆமாம்,
என்ன சொல்றது?
இதெல்லாம் கட் பண்ணிக்கிறேன். ஆ
நான் என்னன்னு சொல்கிறது, வாங்க நீ சொல்லுங்க. அது கூடாது.
ஆ
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இஞ்சி செடி என்னன்னு காட்டுறேன், பிடிங்க காட்டுறேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இஞ்சி செடி, பார்த்துக்கோங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாதி நாங்கள் இஞ்சி செடி பிடிங்கக்குள்ள பாதி ஏறிட்டார் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே ஒரு காட்டு ஒன்று உள்ளே வருது ஃப்ரெண்ட்ஸ். காட்டு காட்டுறோம்.
அங்கே காட்டுறா, அங்கே காட்டுறா, அங்கே காட்டுறா.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்,
அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒருத்தர் மரத்தில் தொங்கி தொங்கி ஏறுகிறார்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதான் ஏற்காடின் புது காட்டு எருமை.
வாழைக்காய் உடஞ்சு போயிடும் ஃப்ரெண்ட்.
என்ன காய் அது?
கொழிஞ்சிக்கா
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அதாவது மண்டி போட்டுலாம் ஏறிட்டுக்கிறார் ஃப்ரெண்ட்ஸ். மாமா அப்படியே உங்களோட சப்ஸ்கிரைபர் காய் ஆய் சொல்லுங்க,
காய் சொல்லுங்களா?
ஏதோ கருத்து ஏதாவது சொல்லுங்க போல. மேலே இருந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி
அவர் சொல்லு ப்ரோ.
இந்த மாதிரி எந்த பைத்தியமும் பண்ணாதீங்க அப்படின்னு கேளு.
மாமா? மேலே உங்களுக்கு எப்படி எக்ஸ்பீரியன்ஸ்
சொல்லி யாருதா?
அர்ஜுன்
இருக்குது சொல்லுங்க.
அவர் இறங்கினதுக்கப்புறம் கேளு.
இந்த அப்படி ஒரு நிமிஷம்,
குப்பையில போடுறா.
ஏ ஒரு நிமிஷம் போடுற பிடிக்குது. நீ இந்த சொல்றதனா பண்றடா சின்னவனா நீ.
எப்படி நிற்கிது பார்த்தியா? இந்த மாதிரி வச்சிடணும்.
பலாக்காய் ஈஸியாக கிடைக்கிறது இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இப்படி ஏன்னா தான் ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கும் பலாக்காய்.
உழைப்பு பைத்தியக்கார பையில பிட்டு போடுறா.
கீழே கீழே வருவோமா? ஆ அதான் இதே கத்துறாரு ஃப்ரெண்ட்ஸ்.
கக்குறாருன்னு சொல்லு, கத்துறாருன்னு.
காய் பிச்சு கீழே போட போறாரு ஃப்ரெண்ட்ஸ். போட்டார் ஃப்ரெண்ட்ஸ். எத்தா ஃப்ரெண்ட்ஸ் காய், பலாக்காய்.
இங்க காட்டுறா கீழே.
அது மேலே ஒரு காய் தான் ஃப்ரெண்ட்ஸ்.
எங்களோட ஃபோட்டோ பிடிக்கலாம்.
அதுக்கு மேலே பிளாக்காக தெரியுது, கட் பண்ணிக்கிறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கஷ்டப்பட்டு இறங்கிட்டு இருக்காரு.
ரெண்டு கையும் விட்டுருப்பாரு, நல்லா இருக்கும்.
இன்னும் என்ன நல்லா போய் முடியும்? பக்கத்தில் வந்தால் செல்ஃபியாக இருக்கு.
எங்கேயுமே போகாம இங்கத்தான் நாங்க ரெகுலரா வாங்குவோம்ல, அதனால இங்கத்தான் வந்தோம்.
இந்த பக்கம் இப்படியே வா.
இல்லை காலையில் அந்த வீடியோ எடுக்கலாமா?
என்ன கோவில ரெண்டு காய் போடுது.
ஆ இப்படியே வந்துட்டு இங்கே. ஆ இல்லை இல்லை, இந்த பக்கம் ஒரு மூஞ்சி காட்டணும், இந்த பக்கம் ஒரு மூஞ்சி காட்டணும்.
வேணா பல்லாட்டு பண்ணாதடா.
ஓகே.
அவங்க தொங்குறான் பாரு, அவனுக்கு வேணா புடி.
ஆ எல்லாம் மிளகாத்தெல்லாம் உடச்சிட்டு இறங்குறாரு ஃப்ரெண்ட்ஸ். மிளகா கொட்டையெல்லாம் பிடிச்சிட்டு வர்றாரு.
இதுல எப்படி மணி
ம்,
மேலே இருந்து உங்களுக்கு இது எப்படி இருந்துச்சு?
அது நீங்களே வந்து கேளுங்க. இங்கே நின்றுட்டு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தயவு செய்து யாரும் இந்த மாதிரி மரத்தில் மட்டும் ஏறாதீங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஒன்றும் முடியல. இந்த வீடியோ பார்க்குறீங்க எல்லோரும் கொஞ்சம் லைக் லைக் கிளிக் பண்ணிட்டு வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.